நேர்களுக்கு வணக்கம். இரவு நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஸ்பெயினில் வெள்ளப்பெருக்கு பல இடங்களிலும் பாதிப்பு. பிரான்சில் சிறை கைதிகளில் பெருமளவான வெளிநாட்டவர் நாட்டுக்கு அனுப்ப வேண்டும். தடைகளை தாண்டி உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், குழந்தை உட்பட ஏழு பேர் பலி. மக்கள் தொகையினை கட்டுப்படுத்தும் முயற்சிக்கு சுவிஸ் அரசாங்கம் நிராகரிப்பு. சவுதி அரேபிய பேச்சுவார்த்தை கடினமாக இருக்கும். உக்ரைன் விவகாரத்தில் இழுத்தடிக்கும் ரஷ்யா. ரஷ்யாவின் ரகசிய எண்ணெய் கப்பலை கைப்பற்றிய ஜெர்மனி. பிரதமர் ஸ்டாமரின் உக்ரைன் திட்டத்தை மோசமாக விமர்சித்த ட்ரம்பின் சிறப்பு அதிகாரி. கிரீன்லாந்தை விலைக்கு வாங்க இந்திய வம்சாவளி பெண்மணியிடம் பொறுப்பை ஒப்படைத்த ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். ஸ்பெயினில் வெள்ளப்பெருக்கு பல இடங்களில் பாதிப்பு. மார்டினோ புயல் பாதிப்பால் ஸ்பெயினில் வெள்ளப்பெருக்கு பல இடங்களிலும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்பெயினில் கரை கடந்த மார்டினோ புயலுக்கு பிந்திய கனமழை காரணமாக அங்கு பல்வேறு இடங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து சாலைகள், பாலங்கள் சேதமடைந்துள்ளன. மத்திய ஸ்பெயினில் இருந்த தலைவரோ ரெய்னோ என்ற ரோமகால வரலாற்று சின்னமான பாலத்தின் சில பகுதிகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கால் பொதுமக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் ஸ்பெயின் அரசு அறிவுறுத்தியுள்ளது. பிரான்சில் சிறை கைதிகளில் பெருமளவான வெளிநாட்டவர் நாட்டுக்கு அனுப்ப வேண்டும். பிரான்சின் சிறைகளில் கைதிகளின் எண்ணிக்கை உச்சத்தை தொட்டு பெரும் நெருக்கடியாக உள்ள விடயம் தொடர்ந்தும் பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் சிறை காவலர்கள் பணி புறக்கணிப்பு கூட செய்துள்ளனர். இதற்கான ஒரு தீர்வை முன்னாள் உள்துறை அமைச்சரும் தற்போதைய நீதி அமைச்சருமான ஜெரால்ட் டாமினன் தெரிவித்துள்ளார். பிரான்சின் சிறைகளில் மொத்தம் அறுபத்தி இரண்டாயிரம் கைதிகளுக்கான இடம் மட்டுமே உள்ளது. ஆனால் இன்று எண்பத்தி இரண்டாயிரம் கைதிகள் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனால் நான்காயிரம் கைதிகள் வரும் மெத்தையில் மட்டும் படுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதனை பகுப்பாய்வு செய்ததில் சிறை கைதிகளில் பத்தொன்பதனாயிரம் பேர் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வெளியே உள்ள நாட்டவர்கள் ஆவர். இவர்களை அந்தந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்பி அந்தந்த நாடுகளில் அவர்களுக்கான தண்டனைகளை தொடர வைக்க வேண்டும். இதன் மூலம் பிரான்சின் சிறைகளில் நெருக்கடி நீக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தடைகளை தாண்டி உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், குழந்தை உட்பட ஏழு பேர் பலி. உக்ரைனில் ரஷ்யா நேற்று முன்தினம் இரவு நடத்திய ட்ரோன் தாக்குதலில் ஐந்து வயது குழந்தை உட்பட ஏழு பேர் கொல்லப்பட்டனர். உக்ரைன் மீது ரஷ்யா நூற்று நாற்பத்தி ஏழு ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் தொன்னூற்றி ஏழு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளன. இதேவேளை இருபத்தி ஐந்து ட்ரோன்கள் இலக்கு தவறி விழுந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைன் தலைநகர் Kyiv, Kharkiv, Sumy, Chernihiv, Odesa, Donetsk பிராந்தியங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டன என்றும் உக்ரைனிய விமானப்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே போர் நிறுத்த பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் இன்று நடைபெறவுள்ள நிலையில் தாக்குதல் நடந்தேறியுள்ளது. இந்த ஒப்பந்தத்துக்காக உக்ரைன் பிரதிநிதிகள் சவுதி அரேபியாவில் அமெரிக்க அதிகாரிகளை சந்திப்பார்கள் என்றும் உக்ரைனிய அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியிருந்தார். மக்கள் தொகையினை கட்டுப்படுத்தும் முயற்சிக்கு சுவிஸ் அரசாங்கம் நிராகரிப்பு. வெள்ளிக்கிழமை சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகையினை பத்து மில்லியனாக கட்டுப்படுத்தும் சுவிஸ் மக்கள் கட்சியின் முன்மொழிவுக்கு சுவிஸ் அரசாங்கம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அத்தகைய கட்டுப்பாடு பொருளாதாரம் செழிப்பு மற்றும் பாதுகாப்புக்கு தீங்கை விளைவிக்கும் என்று அரசாங்கம் எச்சரித்துள்ளது. நாட்டின் பொருளாதார வெற்றிக்கு குடியேற்றம் அவசியம் என்பதை வலியுறுத்தி சட்டம் இயற்றுகின்றவர்கள் மற்றும் வாக்காளர்கள் திட்டத்தை நிராகரிக்குமாறு அது வலியுறுத்தியுள்ளது. கட்டுப்பாடற்ற குடியேற்றம் உட்கட்டமைப்பை பாதிக்கிறது, வாடகைகளை உயர்த்துகிறது மற்றும் பொது போக்குவரத்தை அதிகப்படுத்துகிறது என்று எஸ்விபி வாதிடுகின்றது. செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை ஒன்பது தசம் பூஜ்ஜியம் மூன்று மில்லியனாக இருந்தது. பல குடியேறிகள் வேலைக்கு வருகிறார்கள், ஏனெனில் சுவிஸ் நிறுவனங்கள் உள்நாட்டில் போதுமான திறமையான தொழிலாளர்களை கண்டுபிடிக்க போராடுகிறது. மக்கள் தொகை பத்து மில்லியனை நெருங்கினால் குறிப்பாக புகலிடம் கோருவோர் மீது கடுமையான குடியேற்ற வரம்புகளை விதிக்க எஸ்விபி விரும்புகிறது. ஆனால் இது அதிக தகுதி வாய்ந்த நிபுணர்களையும் தடுக்கும் என்பதாகும். வணிக குழுக்கள் குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவது நிறுவனங்கள் பொருளாதார வளர்ச்சியினை பாதிக்கும் என்றும் எச்சரிக்கின்றன. போட்டித்தன்மையுடன் இருக்க சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு தொழிலாளர்களை நம்பியுள்ளது என்றும் அரசாங்கம் வலியுறுத்தியுள்ளது. சவுதி அரேபிய பேச்சுவார்த்தை கடினமாக இருக்கும் உக்ரைன் விவகாரத்தில் இழுத்தடிக்கும் ரஷ்யா. உக்ரைன் போர் தொடர்பில் பேச்சுவார்த்தை மட்டுமே தற்போது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் சிக்கலான பேர பேச்சு இன்னும் இருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் இந்த கருத்து உக்ரைன் போருக்கு விரைவான தீர்வு கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புகளை குறைத்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யா மற்றும் உக்ரைன் பிரதிநிதிகள் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் சவுதி அரேபியாவில் அமெரிக்க அதிகாரிகளுடன் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் சண்டையினை விரைவாக முடிவுக்கு கொண்டு வர ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து வருகிறார். தற்காலிக போர் நிறுத்தங்களுக்கு இரு தரப்பினரும் வெவ்வேறு திட்டங்களை முன்மொழிந்த போதிலும் தாக்குதல்கள் குறையாமல் தொடர்வதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் தொடக்க கட்டத்தில் இருப்பதாகவே ரஷ்ய ஜனாதிபதி மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோ தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு சாத்தியமான போர் நிறுத்தம் எவ்வாறு செயல்படுத்தப்படலாம் என்பது குறித்து பல தீர்க்கமான கேள்விகள் மற்றும் கருத்தியல் வேறுபாடுகள் இருப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ரஷ்யாவின் ரகசிய எண்ணெய் கப்பலை கைப்பற்றிய ஜெர்மனி. ரகசியமாக ரஷ்யாவுக்கு வேலை செய்யும் எண்ணெய் கப்பலை ஜெர்மனி கைப்பற்றியுள்ளது. ரஷ்யா மீதான பொருளாதார தடைகளை மீறி செயல்படும் ரகசிய எண்ணெய் கப்பல்களில் ஒன்று கைப்பற்றப்பட்டுள்ளதாக ஜெர்மனி தெரிவித்துள்ளது. நாற்பது மில்லியன் யூரோ மதிப்புள்ள கச்சா எண்ணெயுடன் சென்ற இந்த கப்பல் கடந்த ஜனவரியில் இயந்திர கோளாறு காரணமாக பால்டிக் கடலின் தீவொன்றில் அருகே நிறுத்தப்பட்ட நிலையில் இருந்தது. ஜெர்மனியின் சுங்கத்துறை அதிகாரிகள் இந்த கப்பலை கைப்பற்றியுள்ளனர். ஆனால் அதிகாரிகள் இதை உறுதிப்படுத்த மறுத்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகள் முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரஷ்யா மேற்கத்திய பொருளாதார தடைகளை தவிர்க்க இந்த வகையான கப்பல்களை பயன்படுத்தி உக்ரைனுக்கு எதிரான யுத்தத்துக்கு பணம் திரட்டுவதாக குற்றம் சாட்டினர். பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுவதன்படி ரஷ்யா இதுபோன்ற நூற்றுக்கணக்கான பழைய மற்றும் பாதுகாப்பற்ற கப்பல்களை எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் ஸ்டாமரின் உக்ரைன் திட்டத்தை மோசமாக விமர்சித்த ட்ரம்பின் சிறப்பு அதிகாரி. மத்திய கிழக்கு நாடுகளுக்கான ஜனாதிபதி ட்ரம்பின் சிறப்பு தூதரும் அமைதி பேச்சுவார்த்தைக்கான முதன்மை அதிகாரியுமான ஸ்டீவ் விட்கோவ் உக்ரைன் தொடர்பில் பிரித்தானிய பிரதமரின் முன்னெடுப்புகளை கடுமையாக விமர்சித்துள்ளார். பிரித்தானிய பிரதமர் சச்சில் போன்று நடந்து கொள்கிறார் என்று குறிப்பிட்ட அவர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினை மிக புத்திசாலி என்று புகழ்ந்துள்ளார். உக்ரைனில் அமைதி படையினை அனுப்பும் பிரித்தானிய மற்றும் பிரான்சின் திட்டத்தை விமர்சித்துள்ள அறுபத்தெட்டு வயதான ஸ்டீவ் விட்கோஃப் அமெரிக்காவின் கோடீஸ்வரர்களில் ஒருவரும் ஜனாதிபதி ட்ரம்பின் நண்பரும் ராஜதந்திர அனுபவம் ஏதுமில்லாதவர் என்றும் கூறப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கிரீன்லாந்தை விலைக்கு வாங்க இந்திய வம்சாவளி பெண்மணியிடம் பொறுப்பை ஒப்படைத்த ட்ரம்ப். அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி வான்ஸின் மனைவி ஊசா வான்ஸ் கிரீன்லாந்தில் ஒரு சிறப்பு குழுவுடன் பயணிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. டென்மார்க்கிடமிருந்து இந்த ஆர்டிக் பிரதேசத்தை வாங்குவதற்கான ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் தொடர்ச்சியான முயற்சியின் ஒரு பகுதியாக உஷா வான்ஸின் இந்த பயணம் என்று கூறப்படுகிறது. கிரீன்லாந்துக்கு பயணம் முன்னெடுப்பது தொடர்பில் தமது சமூக ஊடக பக்கத்தில் காணொலி ஒன்றை பதிவு செய்துள்ள இந்திய வம்சாவளி ஓஷா வான்ஸ் எதிர்காலத்தில் அமெரிக்கா கிரீன்லாந்து உறவு வலுவடையும் என்று தான் நம்புவதாக பதிவு செய்துள்ளார்.